ஸோ மெயின் என்னென்னா இவங்க ஸ்டார்டர்ஸ் 3 தான் இருக்குது. mutton nei piratal, chicken nei piratal, naatukozhi varuuval. So அந்த ஸ்டைலில் இருக்குது. ராஜபோக விருந்துன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைட்ஸு, அப்புறம் ரைஸு, எல்லா குழம்புமே நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இந்த vadasatti Soru not to be missed. இன்றைக்கி கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டின்னர் ஸ்பாட். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் இட்லிக்கு வந்து நீங்கள் வெஜ் இல்லாமல் ஒரு 5 வகை கறி குழம்பு கொடுத்தா எப்படி இருக்கும்? ஸோ சிக்கன், மட்டன், மீன், நாட்டுக்கோழி அண்ட் 5 குழம்பு என்னென்னங்கிறது நான் குடல், இது எல்லாமே சேர்த்து ஒரு காம்போவும் ட்ரை பண்ண போகிறோம். vadasatti சோறு ட்ரை பண்ண போகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா Villankurichi Rd, Cheran மாநகரில் இருக்கிற 5 Idlium 5 வகை கறி குழம்பும் அந்த கடையில் தான் ட்ரை பண்ண போகிறோம். லஞ்சு டின்னர்னு போட்டு அசத்திட்டு இருக்காங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுமே விலாங்குறிச்சி பிரான்ச்சில் குடல் கறியோடு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு Saravanampatti யில் இன்னொரு பிரான்ச் இருக்குது. அங்கே டின்னர் கான்செப்ட் இருக்குது. பணியாரம், கறி தோசை எல்லாமே இருக்குது. ஸோ கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வீடியோவில், டேஸ்டிங்கு, சின்ன சின்ன மாண்டேஜஸ் எல்லாமே வீடியோவில் இருக்கும். லொக்கேஷன் ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து போட்டுறேன். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணுங்கள், நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா லிட்ரலி மெனுவில் இருக்கிற எல்லா ஐட்டம்ஸுமே கொண்டு வந்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா chicken kari dosa, இது வந்து mutton kari dosa, இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட சிக்னேச்சர் naatukozhi vadasatti Soru. இதிலே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் vadasatti சோறு இருக்குது. அண்ட் இவங்க மெயின் ஃபேமஸே வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு 5 வகை கறி குழம்பு. ஸோ நம்ம போனால் 1 2 மதுரை இதெல்லாம் Coimbatore லேயே கிடைக்கும். ஸோ 5 வகை கறி குழம்பு என்னென்னு சொல்லிடுறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா குடல், இது வந்து பார்த்திங்கன்னா மட்டனு, நாட்டுக்கோழி, சிக்கனு, மீன். ஸோ இது ஒரு காம்போவாக இருக்குது. 5 இட்லி 5 வகை கறி குழம்புன்னு சொல்லி ஒரு காம்போவே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா mutton nei piratal, இது வந்து chicken nei piratal, இது நாட்டுக்கோழி நெய் பிரட்டல், இது chicken nei piratal. ஸோ இந்த 5 கிரேவிஸுமே உங்களுக்கு தனித்தனியாக இருக்குது. இப்போ நீங்கள் வேணுனாலுமே தனித்தனியாக கூட வாங்கிக்கலாம். இப்போ எனக்கு 2 இட்லி வேணும், ஒரு கிரேவி வேணால் வாங்கிக்கலாம். இது வந்து எல்லாரும் வந்தால் ஃபஸ்ட் ஆர்டர் பண்ணுற சில்லி சிக்கன், கரண்டி ஆம்லெட். அண்ட் இவங்ககிட்ட வெஜ்லேயுமே இருக்குது. சாம்பார் அண்ட் சட்னி, சாம்பார் அண்ட் சட்னி ரெண்டுமே இருக்குது. அண்ட் அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மீல் காம்போ இருக்குது. இது எப்படின்னா ஒயிட் ரைஸ் வந்து அன்லிமிட்டெடு, ரசம் வந்துடும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, முட்டை பாயில்டு எக் வந்துடும். ஸோ நாங்கள் வந்து அன்றைக்கி ஆம்லெட்டாக இருக்கிறனால இதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து மீல்ஸ் காம்போ இருக்குது, Fish meals combo, mutton, chicken, நாட்டுக்கோழி, இந்த 4 காம்போஸ் இருக்குது. இது இல்லாமல் ராஜபோக விருந்துன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைட்ஸு, அப்புறம் ரைஸு, எல்லா குழம்புமே நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஸோ கம்ப்ளீட் மெனு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஒவ்வொன்றா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 5 இட்லி வித் 5 கிரேவி வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா ட்ரை பண்ணலாம். எல்லாமே இட்லி வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா சின்னதெல்லாம் இல்லை, நல்லா படா சைஸில் நல்லா சாஃப்டாக குஷ்பு இட்லி மாதிரி இருக்குது. இதுக்கு நான் வேறு எதுவும் கமெண்ட் பண்ண விரும்பல, அப்புறம் சர்ச்சையாகிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இட்லினாலே டிஃபால்ட்டாக குடல் குழம்பு. ஸோ குடலோட டெக்ஸ்சர் வந்து நல்ல ஒரு எப்படி சொல்லணும்னா நீட்டாக சூப்பராக கட் பண்ணியிருக்காங்க. எனக்கு மெயினாக எல்லா கிரேவியும் ஹோம்லி ஸ்டைலில் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். குடலோட ஃப்ளேவர் பர்ஃபெக்டாக இறங்கி எப்படி சொல்லணும்னா அந்த ஒரு எல்லாமே வந்து அந்த வீட்டில் செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து will go with mutton. So மட்டனோட piece இது வந்து ஆக்சுவலி என்ன பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி எல்லாமே பீஸோடு வந்துடும். ஸோ மட்டன் நல்லா வெந்திருக்குது. ஸோ அது கூட எடுத்து மெயின் இந்த கிரேவியில் எனக்கு பிடிச்சது என்னென்னா, இப்போ நான் சாப்பிட்ட 2 கிரேவியில் என்னோடய ஃபீல் என்னென்னா, இந்த வீட்டில் நல்லா ஒரு தேங்காய் பேஸ்ட் வச்சு அந்த ஒரு மசாலா நம்ம வீட்டில் அரைச்சி எப்படி செய்வாங்க, ஸோ எல்லாமே போட்டு மீன்ஸ் எல்லாமே அந்த பேக்கெட் மசாலா வாங்காமல் தனியாலாம் தனியாக அரைச்சி எப்படி செய்வாங்களோ அந்த டெக்ஸ்சரில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து will go with இது வந்து நாட்டுக்கோழி. எஸ், this is வந்து நாட்டுக்கோழி. ஸோ நாட்டுக்கோழி கிரேவியில் போயிடுவோம். எல்லாமே பீஸோடு வருது உங்களுக்கு. ஆஹா, இந்த கிரேவி இப்போ இது ரெண்டு வந்து சட்டிலாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. பட் இந்த கிரேவி லிட்டிலாக நல்ல ஸ்பைஸோட சூப்பராக இருந்துச்சு. Yes, next will go with chicken. So chicken நல்ல டெண்டரியாக, குட்டி பையன் சிக்கன் கிரேவி தான் வாங்கினான், அதில் ட்ரை பண்ணேன். 5 கிரேவியுமே ஒரே மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதற்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது நல்ல ஒரு பெப்பர் பேஸாக, எப்படி சொல்லணும்னா நல்ல ஒரு பெப்பர் பேஸில் செம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக மீன் குழம்பு. ஸோ இது வந்து பீஸோடு வந்துடும், எல்லா கிரேவியுமே பீஸோடு வந்துடும்.
இது ரொம்ப புளிப்பாக இல்லாமல் லைட்டாக ஒரு மிளகா காரத்தோட சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி 5 கிரேவியுமே செம சாட்டிஸ்ஃபைடு. ஸோ அடுத்தது ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணிடலாம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் நீட்டாக கொண்டு வந்துட்டோம். ஸோ மெயின் என்னென்னா இவங்க ஸ்டார்டர்ஸ் 3 தான் இருக்குது. mutton nei piratal, chicken nei piratal, naatukozhi varuuval. So அந்த ஸ்டைலில் இருக்குது. மெயின் எல்லாத்துலேயும் எனக்கு பிடிச்சது என்னென்னா இந்த தொக்கு கைண்ட் ஆஃப் கன்சிஸ்டன்சி. இப்போ நீங்கள் மத்தியானம் மீல்ஸுக்கு வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் நைட் டின்னருக்கு வந்தாலும் சரி, இட்லி வாங்கிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ எப்படின்னா ஒவ்வொரு பீஸுமே செம்ம டெண்டரியாக. இப்போ இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா செம்ம டெண்டரியாக இருக்குது. மட்டன் எடுத்து அப்படியே கடிச்சிருவோம். தேவையான அளவு உரப்போட அந்த ஸ்பைஸ் இருக்குது. மெயின் என்னென்னா நல்லா தொக்காக இருக்கும்போது நீங்கள் இட்லி கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் ஆக்சுவலி இட்லி இங்கே வச்சுருக்கோம். எப்படி பண்ணலான்னா, இப்போ இது வந்து சிக்கனு. ஸோ இந்த சிக்கனை எடுத்துகிட்டு இந்த சிக்கன் இந்த தொக்கு ஸ்டைலில் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் கிரேவியே செய்கிறாங்க. எடுத்து அப்படியே போட்டு பரட்டி அடித்து சாப்பிட்டிங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு. இந்த மசாலா டெக்ஸ்டர் எல்லாமே நீங்கள் எப்படி சொன்னேன்னா, இப்போது என் ஒய்ஃப் நல்லா தொக்கு ஸ்டைலில் சமைச்சு கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், அந்த மாதிரி இருக்குது. பர்ஃபெக்டாக இருக்குது. மெயின் என்னென்னா நாட்டுக்கோழி எல்லாமே பர்ஃபெக்டாக கறி வெந்திருக்குது. ஸோ கறி வெந்துறது தான் முக்கியம். ஸோ இதை வந்து பர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்க. அண்ட் நம்ம முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த vadasatti சோறு இருந்துச்சு. ஸோ அது வந்து லிட்ரலி எனக்கு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. அது வந்து நாட்டுக்கோழி சோறு. ஸோ இதில் நாட்டுக்கோழி பீஸ் எல்லாம் போட்டு வந்திருக்கோம். நான் வந்து ஃபஸ்ட்டு ரைஸை மட்டும் எடுக்கிறேன். ரைஸும் பீஸும் மிக்ஸ் பண்ணி அதோட டெக்ஸ்சர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா குழம்ப போட்டு பரட்டி அடிச்சிருக்காங்க. எப்படின்னா இந்த vadasatti Soru not to be missed. அவ்வளோ ஒரு மணமாக ஃப்ளேவரியாக. ஏன்னா இப்போ இந்த கிரேவிக்குன்னு உண்டான ஒரு டேஸ்ட் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த சைட் டிஷ்க்கு உண்டான ஒரு டேஸ்ட் இருக்குது. ரெண்டும் மேட்ச் பண்ணி நாக்கில் ஃப்ளேவர் ஆஃப் பைட்ஸ் இருக்குது. Not to be missed. And chilli வந்து ஆக்சுவலி நல்ல குவான்டிட்டி தராங்க. நான் இதை வந்து கட் பண்ணுறேன். கட் பண்ணுறேன்னா கையில் எடுக்கிறேன். கையில் எடுத்து ஒரு பீஸ் முன்னாடி இன்ஸ்டாக் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஜூஸியாக இருக்குது. இப்படி ஒரு ஜூஸியான நாட்டுக்கோழி கண்டிப்பாக, நாட்டுக்கோழி இல்லை, சிக்கன் 65 நல்ல ஒரு ஜூஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கையோட என்ன பண்ணுவோம்னா கறி தோசை போயிடுவோம். ஸோ 2 கறி தோசை இருக்குது. ஸோ இது வந்து ஒன்று சிக்கன், ஒன்று mutton. Yes, this is mutton. So mutton kari dosa நல்ல ஒரு சைஸ் இருக்குது. இதுக்கு வந்து சட்னி சாம்பார் கொடுத்துருக்காங்க. பட் நம்மளுக்கு அது வேண்டாம், நம்ம டேரெக்டாக அப்படியே ட்ரை பண்ணுவோம்.
மட்டன் தொக்கு ஸ்டைலில் தான் செஞ்சுருக்காங்க. கறி தோசை பர்ஃபெக்டாக இருக்குது. மெயின் மாவு நல்லா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து will go with chicken kari dosa. எனக்கு எப்பவுமே சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி இது மட்டன், அது chicken. Chicken kari dosa, mutton kari dosa ரெண்டுமே நல்லா இருக்கு. சட்டிலாக அப்ளை பண்ணியிருக்காங்க. எல்லா ஃபுட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சட்டில்னஸ் இருக்குது. கிரேவிஸ் இட்லிக்கு பர்ஃபெக்டான ஒரு மேட்ச்சு. கரண்டி ஆம்லெட் இருக்குது. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மீல்ஸ் வந்து அன்லிமிட்டெட். ஸோ மீல்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்ல, ஏன்னா இப்போ நீங்கள் மத்தியானம் வரீங்கன்னா உங்களுக்கு மீல்ஸ் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைஸோட குவாலிட்டி ஆஃப் ரைஸ் வந்து நல்லாயிருக்கு. மெயின் எனக்கு அதுதான் பிடிச்சிருக்குது. இப்போ இந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டி, மீல்ஸில் வந்து அன்லிமிட்டடாக வந்துடும். இதுக்கு எதாவது கிரேவி போடுறதுனா போடலாம். ஏன்னா மீல்ஸுக்கு மேட்ச் ஆகுதான்னு ஒரு செக் பண்ணிடலாம். சிக்கன் கிரேவியே போடுவோம். இப்போ சிக்கன் கிரேவி அப்படியே லைட்டாக போட்டு உங்களுக்கு ட்ரை பண்ணி சொல்லிடுறேன். ஏன்னா மெயின் இப்போ இட்லிக்குன்னு ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இட்லிக்குன்னு ஒரு ஸ்டைல் ஆஃப் கிரேவி செய்வாங்க, இதுக்கு தனியாக செய்வாங்க. ரைஸுக்குமே நல்ல ஒரு மேட்ச். அண்ட் நீங்கள் வந்து மீல்ஸு இப்போ எப்படின்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ சிக்கன் மீல்ஸ்னால் அன்லிமிட்டட் ரைஸு, மீன் குழம்பு வித் பீஸ், இப்போ சிக்கன் குழம்பு வித் பீஸு 100 கிராம்ஸ் ஒரு நல்ல போர்ஷன் சைஸ் ஆஃப் சைட் டிஷ்ஷுமே வந்துடும், முட்டை ரசம் வந்துடும். அது எனக்கு தெரிஞ்சு சிக்கன் 179 நம்ம ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டரோட செம ஒர்த்து, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபைனல் ரிவ்யூவில் சொல்கிறேன். ஸோ ஃபுட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஃபைனல் ரிவ்யூ எனக்கு வந்து ஆக்சுவலி ஃபுட்டு வந்து நல்ல ஹோம்லி ஸ்டைலில், மெயின் என்னன்னா எல்லா மசாலாவுமே இவங்களே அரைச்சி போடுறதுனால we literally like it. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கிரேவியுமே சாட்டிஸ்ஃபைட். ஏன்னா இப்போ நீங்கள் மட்டன் லவராக இருந்தாலும் சரி, குடல் லவராக இருந்தாலும் சரி, நாட்டுக்கோழி, சிக்கனு, மீன் லவராக இருந்தாலும் சரி, உங்கள் எல்லாத்துக்குமே சாட்டிஸ்ஃபை ஆகும். பர்சனல் ஃபேவரட்னு வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் பேஸில் நல்லா இருந்துச்சு சிக்கன் குழம்பு, மஸ்ட் ட்ரை. மட்டன் குழம்பு நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு. குடல் பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி எல்லா இதுவுமே பார்த்திங்கன்னா மசாலா நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு இது. vadasatti சோறை மிஸ் பண்ணிடாதீங்க. என் சேனலுக்காகன்னு சொல்லலை, பட் அதில் வந்து அந்த ஒரு ஃப்ளேவர் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரி ஆஃப் குவான்டிட்டி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கறி தோசை சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் லிட்ரலி வந்து பார்த்திங்கன்னா கறி தோசை ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். மட்டனும் சரி சிக்கனும் சரி நீங்கள் எப்படி வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் வந்து கேட்கலாம் அந்த ஸ்டார்டர்ஸில் எது நல்லா இருந்துச்சுன்னா, எனக்கு வந்து மட்டனும் பிடிச்சிருந்துச்சு, அதே மாதிரி நாட்டுக்கோழியும் பிடிச்சிருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஹோம்லி ஸ்டைலில் இவங்க சென்ட்ரலைஸ்டாக செய்கிறாங்க. ஸோ இவங்களே பார்த்து பார்த்து செய்கிறதுனால ஃபுட்டு சூப்பராக இருக்குது. அண்ட் நீங்கள் லஞ்சுக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி மீல்ஸ் காம்போ நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் ஃபிஷ் மீல்ஸ் சாப்பிட்ணுன்னு ப்ரிஃபர் பண்ணுறீங்க, கறி விருந்து சாப்பிட்ணுன்னு ப்ரிஃபர் பண்ணுறீங்க, மட்டன் மீல்ஸு, சிக்கன் மீல்ஸ், இந்த மாதிரினா நீங்கள் ட்ரை பண்ணலாம். நாங்கள் வந்து மீல்ஸ் மீன் குழம்பு மீல்ஸ் வாங்கியிருந்தோம். ஸோ இப்போ சிக்கன் மீல்ஸே வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டட் ரைஸு, சிக்கன் குழம்பு 100 கிராம் வித் பீஸோட, சிக்கன் nei piratal, egg, rasam, curd. So இது வந்து பார்த்திங்கன்னா 199 தான் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல போய் ஒரு மீல் சாப்பிட்றீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 150 130 இல்லாமல் சாப்பிட முடியாது. ஒரு சைட்ஸ்னால் ஒரு 100 ரூபா, ஒரு முட்டை கிட்ட வாங்கினீங்கன்னா 250 வரும். அதை 200 ப்ரைஸ் பாயிண்டில் பண்ணியிருக்காங்க. மீல்ஸ் வந்து 12 to 3:30. So இதோட மெனு வந்து கடைசியில் இருக்கும். அண்ட் இதோட ஷார்ட்டர் ஃபார்மேட் என்ன கிறிஸ்பாக பார்க்கணுன்னா நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் போய் பார்க்கலாம். Shop details, location, phone number எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். Saravanampatti அண்ட் விளாங்குறிச்சியில் இருக்குது. Saravanampatti யில் டின்னர் மட்டும், விளாங்குறிச்சியில் லஞ்ச் அண்ட் டின்னர் ரெண்டுமே இருக்குது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுமே இட்லி குடல் குழம்பு அவைலபிள் இருக்குது. 7 AM available இருக்குது. விசிட் பண்ணிட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.